ரஜினி முதல் தனுஷ் வரை பெயரை மாற்றிய நடிகர்களுடைய ஒரிஜினல் பெயர்கள். முதலாவதாக ரஜினிகாந்த், இவருடைய நிஜ பெயர் சிவாஜிராவ். அடுத்ததாக விஜய் சேதுபதி, நிஜ பெயர் விஜய் குருநாத சேதுபதி. அடுத்ததாக விக்ரம், இவருடைய நிஜ பெயர் கெனடி ஜான் விக்டர். அடுத்ததாக விஜய், இவருடைய நிஜ பெயர் ஜோசப் விஜய். அடுத்ததாக சூர்யா, இவருடைய நிஜ பெயர் சரவணன். அடுத்ததாக தனுஷ், இவருடைய நிஜ பெயர் வெங்கடேஷ் பிரபு. அடுத்ததாக சிவாஜி கணேசன், இவருடைய நிஜ பெயர் சின்னையா மன்றாயர் கணேசமூர்த்தி. அடுத்ததாக விஜயகாந்த், இவருடைய நிஜ பெயர் நாராயணன் விஜயராஜ் அழகர்சாமி. அடுத்ததாக ராஜ்கிரண், இவருடைய நிஜ பெயர் மொஹிதீன் அப்துல் காதர். அடுத்ததாக ஜீவா, இவருடைய நிஜ பெயர் அமர். அடுத்ததாக ஆர்யா, இவருடைய நிஜ பெயர் ஜம்ஷத். அடுத்ததாக சுந்தர்சி, இவருடைய நிஜ பெயர் விநாயகர் சுந்தர்வேல். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.